சுதந்திர போராட்ட பெண்கள் பற்றி அகர வரிசையில் ஓர் அழகிய கவிதை. சுதந்திர போராட்டத்தில் பெண்கள் அடுக்களை இருந்தவர்கள் புகுந்தனர் போர்க்களம், ஆணிற்கு இணையாக தேர்ந்தனர் போர்த்திறம், இடர்கள் அனைத்தையும் தகர்த்திடும் பெரும்பலம், ஈடிலா வீரம் காட்டும் அஞ்சாத மனதிடம், உறுதியான மனதொடு பொறுத்திடும் உயர்மரம், ஊக்கம் தளராது செயலாற்றும் மரக்கரம், எதிரிகள் அஞ்ச வைத்திடும் வன்திறம், ஏகாதிபத்தியம் ஒழித்திட ஏற்றிட்ட சங்கல்பம், ஐந்திணை நிலம் போற்ற துறந்தனர் சுயநலம், ஒற்றுமையாக வீரர் சேர்க்கும் படைத்திறம், ஓங்கு புகழுடன் இன்றும் வாழும் தியாகம், கௌரவர் வென்ற பாண்டவர் போலும் தீரம், இஃதே நம் சுதந்திர போராட்ட வீர பெண்குலம், இஃதே நம் சுதந்திர போராட்ட வீர பெண்குலம். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.